நபிகளார் சொல்லுகிறார்கள், இதா நலர் அஹதுக்கும் இலாமன் ஃபுல்லில அலைஹி ஃபில் ஹல்கி வல் மால். உங்களில் ஒருவர் தன் உடலை விட, தன்னை விட, தன் உடல் தோற்றத்தை விட, தன் செல்வத்தை விட மேம்பட்ட மனிதர் ஒருவரை காண நேர்ந்தால், காண நேர்கிற பொழுது என்ன நடக்கும்? எல்லோருக்கும் நடக்கிற இயல்பான உணர்ச்சிகள் எல்லோருக்கும் ஏற்படும். எவ்வளவு கொடுத்துருக்கான் பாரு, அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கான், எனக்கெல்லாம் கொடுத்தா சொல்லுவார். சோத்துக்கு ஆட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவார், உனக்கு கொடுத்துருக்கான் பாரு எச்சு கையில காக்க அவரோட கஞ்சப்பைய, அல்லாஹ் எனக்கெல்லாம் கொடுத்தாம்னு வச்சுக்கேன், கொடுப்பான் அல்லாஹ், அப்படி கொடுக்காமலாம் இருக்க மாட்டான், கொடுப்பான். அப்பன்னு சொல்லுவார். என்ன சொல்ற, நானே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன், எனக்கே இந்த மாசம் கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்கு, இப்போ வந்து ஏன்ட்ட வந்து கேட்க பாரு, கொடுத்த பிறகு சொல்லுவார். நபிகளார் சொல்றாங்கல்ல, முந்தைய காலத்து ஒரு நிகழ்வை எடுத்து சொன்னாங்களே, அந்த நிகழ்வு வெறும் வரலாற்று செய்தி அல்ல, அந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற பாடம். ஒரு வழக்கத்தில் ஒருத்தர் இருந்தாரு, ஒரு குருடர் ஒருத்தர் இருந்தாரு. என்ன வேணும்னு மலக்குகளை அனுப்பி அல்லாஹ் கேட்டான். எனக்கு முடி முளைச்சா போதும்னாரு. முடியை முளைக்க வச்ச அல்லாஹ் அவருக்கு செல்வத்தை கொடுத்து பரக்கத்தை கொடுத்தான். ஒருத்தர் கண் பார்வை கிடைச்சா போதும்னாரு, பார்வையை கொடுத்து செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தான். என் குஷ்டரோகம் குணமாகணும்னாரு, அதான் அதை குணமாக்கி அவருக்கு செல்வத்தை கொடுத்தான். கொஞ்ச நாள் ஆச்சு, மீண்டும் மலக்கு வந்தாரு. அல்லாஹ் கொடுத்தது எனக்கு கொடுன்னாரு. நான் எப்படி கொடுப்பேன், நானே கஷ்டப்பட்டு சேர்த்திருக்கேன் அப்படின்னா. யாருக்கும் கொடுக்க முடியாதுன்னா அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய கோப பார்வை அவனுக்கு வந்து. அது ஒரு பெரிய நீண்ட செய்தி நபிகளார் சொல்றாங்கல்ல, அது சொல்லுகிற பாடம் என்ன? அது வெறும் வரலாற்று செய்தி அல்ல. நீனும் இப்படி ஆயிராத, அல்லாஹ் இல்லாத நேரத்தில் அல்லாஹ் மட்டும் எனக்கு கொடுத்தாமனா அப்படின்னு சொல்ல வேண்டியது. கொடுத்த பிறகு நானே கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கெல்லாம் முடியாதுப்பா, இந்த மாதம் என் பிள்ளைக்கு ஃபீ ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், ஆஸ்பத்திரிக்கு வேற எனக்கு செலவு இருக்குது, சும்மா சும்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காது அப்படின்னு மனுஷன் சொல்லிடுவான். இந்த மாதிரி பெரிய மனிதர்களை பார்க்கிற பொழுது, செல்வத்திலே உயர்ந்தவர்களை பார்க்கிற பொழுது மனதிற்குள்ளே ஏதோ ஒரு தேட்டம், ஒரு ஏக்கம் வருகிறது. இது மாதிரி ஆனா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது, நமக்கு இப்படி இல்லையே அப்படிங்கிற கவலை வருகிறது. அப்படியானால் அந்த கவலையிலிருந்து மீண்டால் தான் நீ நேர்மையாக ஒழுக்கமாக இருக்க முடியும். இல்லைன்னா அந்த கவலை என்ன பண்ணும், அதுக்கு என்னமாவது பண்ணணுமே, எப்படியாவது சம்பாதிக்கணுமே, அந்த ஆளு எப்படி சம்பாதிச்சான்னு யோசிப்போம். அவனும் குறுக்கு வழியில தான் போயிருப்பான் போல இருக்கு, அரசியல்வாதி லிங்க்லாம் அவனுக்கு இருக்குது, அதையெல்லாம் வச்சு இந்த டெண்டரை வாங்கி அந்த ஏமாத்து பண்ணி இந்த லஞ்சம் பண்ணி அந்த ஆளு சம்பாதிச்சிருக்கான், நம்மளும் அந்த ரூட்ல போவோம் அப்படி தோணும். நபிகளார் சொல்லுகிறார்கள், அந்த மாதிரியான நேரத்தில் ஃபல் யன்துர் இலாமன் அஸ்ஃபல மின்ஹு, உன்னை விட பொருளில் உடல் தோற்றத்தில் மேம்பட்டவரை காண நேர்ந்தால் உன்னை விட பொருளில் தோற்றத்தில் கீழ்நிலையில் இருப்பவரை நீ கண்டுகொள். அந்த நேரத்தில் அதை பார். வெறும் தியரியாக பார்த்தால் வார்த்தையாக பார்த்தால் வார்த்தை அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லை. ஆனால் நாம் சந்திக்கிற நேரத்தில் இப்படி ஒரு சிந்தனை வருகிற நேரத்தில் அந்த இடத்துல இந்த யுத்தியை இந்த பிராக்டிக்கலை நீங்க நடைமுறைப்படுத்தினால், நபிகளார் சொன்ன இந்த தியரியை நடைமுறைப்படுத்தினால் ஓகே, மனசுக்கு சரியான வழிகாட்டுதல், ஒரு டென்ஷன் இல்லை, ஒரு கோளாறு இல்லை, வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கும்.
சந்தோஷமா வாழ்க்கையை வாழ முடியும். பல பேர் இயல்பாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய தம் வாழ்க்கையை அவர்களுடைய மன சிக்கலின் காரணமாகவே அதை நெருக்கடிக்கு உள்ளாக்கி என்னமோ தெரியல, டென்ஷன், பரபரப்பு, எப்ப பார்த்தாலும். ஒண்ணு மாதிரி ஆயிரம் பிசினஸ் பண்ண ஒருத்தன் ஃப்ரீயா ஹாப்பியா இருக்கான். வெறும் ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா டேர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இவன் ப- பண்ணுற அலும்பு இருக்குதா எப்பா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தலையை தூக்கி என்னமோ மொத்த பில்டிங் இவனே தலையில தூக்கி வச்சு சுமக்கிற மாதிரி. ஏன் அப்படி சுமக்கிற? அது அதுக்கான வழி என்ன? அதுல இருந்து வி- விடுபடுற அஹ், தீர்வு என்ன? எப்படி புரிஞ்சுக்கணும்னு புரியுற மெத்தேடு முதல்ல புரிஞ்சுக்க, மனசை மாத்து. அப்படியானால் நம்முடைய மனம் எப்படி செயல்படுகிறது முதலில் அ- அதுக்கான மேப்பு தெரியணும். மனம்னா என்ன, அது எப்படி செயல்படுது, அதை அது அது அதை நமக்கு அஹ், பயனுள்ளதாக மாற்றுவதற்கான வழி என்ன, இதற்கு அல்லாஹும் அவன் தூதரும் சொல்லுகிற வழிகாட்டுதல் என்ன, எப்படி செயல்படுகிறது மனம்னா? நம்ம உடல் எப்படியோ அப்படித்தான் நம்முடைய மனம். கிட்டத்தட்ட உடல் செயல்படுவதை போலவே மனம் செயல்படுகிறது.